Hi Kallikkaatu Kuyil friends, ஒரு செடி ஹெல்தி அன்ஹெல்தி எப்படி தெரிஞ்சுக்கலாம் வாங்க பார்க்கலாம். இது வந்து பஜ்ஜி மிளகாய் செடி, நல்லா ஃப்ரெஷ்ஷாக பச பச பசன்னு இருக்குது. அந்த பிஞ்சுகள் பாருங்கள், ரெண்டு பிஞ்சுகள் வச்சுருக்காங்க, நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது. அது இல்லாமல் வந்து நிறைய பூக்கள்லாம் வந்து இருக்காங்க. இந்த செடி வந்து இவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு சொல்கிறேன். அந்த அன்ஹெல்தி பிளான்ட்டையும் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இதுவும் வந்துட்டு பஜ்ஜி மிளகாய் செடி தான். இங்கேயும் ரெண்டு பிஞ்சுகள், நிறைய பூக்கள்லாம் இருக்குது. ஆனால் இலைகள் பாருங்கள், ஒரு மாதிரி எல்லோயிஷாக சுருட்டின வாக்கில் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, இது வந்து பழைய க்ரோ பேக் மண்ணில் ஒரு சேஞ்சஸும் பண்ணாமல் அப்படியே அந்த நாற்றை வந்து நான் நட்டு வச்சேன். அப்போ இதை சரி பண்ண முடியாதா அப்படின்னா தேவையான சத்துக்களை கொடுத்தோம்னா கண்டிப்பாக சரி பண்ணிடலாம். என்ன சத்துக்கள் நான் கொடுக்க போகிறேன்? காய்கறி செடி எப்படி வந்துட்டு காய்கறி கடையில் வாங்கின விதைகளில் இருந்தே நம்ம வந்து நட்டு வைக்கிறது, இந்த பஜ்ஜி மிளகாய் வளர்ப்பு எப்படி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா.